உறவுகளுக்கு வணக்கம். மூவேந்தர் மீடியாவோட வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச நிதியுதவியை கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் கீழே உள்ள வங்கி கணக்கையும் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் போட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை உதவுங்கன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நிறையா உறவுகள் தொடர்பு கொண்டு, அண்ணே நான் இங்கே என்ன கள நிலவரம், இது வரைக்கும் என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க, உடலை எப்போ வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து நிறையா ஃபோன் காலு. ஏன்னா நம்ம வந்து நேற்று முன்தினமே வந்து வந்துட்டோம் அப்படின்றத நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி வந்து போட்டிருந்தோம். நேற்றும் எந்த ஒரு குற்றவாளிகளும் கைது செய்யப்படலை. இன்னும் குற்றவாளிகள் தலைமறைவாகவே இருக்காங்க. இதுக்கு பின்புலத்தில் பல்வேறு அரசியல் கட்சியில் வந்து ஆதரவு கொடுத்து இருப்பதாக வந்து ஒரு சில நியூஸெல்லாம் வந்து பரவலாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்குது. இதை மேற்கோள் காட்டி சில விஷயங்கள், அதாவது பத்திரிகை துறைகள் வந்து பார்த்திங்கன்னா பேப்பரில் நியூஸில் வந்து என்னன்னா, தீபக் பாண்டியனோட படுகொலைக்கு வந்து இருபது லட்ச ரூபா பேரம் பேசினதாகவும் அதில் பன்னெண்டு லட்ச ரூபா டிரான்ஸ்ஃபர் ஆனதாகவும் ஒரு சில ஆர்டிக்கலால் வந்து போட்டுட்ருக்காங்க. அது போகிறதுக்கு இன்னொரு ஆர்டிக்கல் என்ன போடுறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த படுகொலைக்கு பின்னாடி வந்து அந்த தீபக் பாண்டியனோட அந்த காதலியும் க கல்யாணம் பண்ண போகிற மனைவியும் தொடர்பில் இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா எப்போதுமே வந்து தீபக் பாண்டியன் வந்து த கன்று வந்து பாதுகாப்பு வச்சுருக்கக்கூடிய அந்த இளைஞர் அவர் அவர் கன்று வந்து வச்சிருக்கலை, அது காதலியோட ஒரு பக்கம் பேக்கில் இருந்துச்சு, ஒரு பக்கம் வண்டியில் இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. அதனால் இந்த பத்திரிகையில் ஆர்டிக்கலாக போடுறதெல்லாம் வந்து சிலர் சொன்னதை வச்சு சில விஷயங்களை வந்து அவங்க வந்து போட்டிருந்திருக்கலாம். இன்னும் அந்த மெயினான குற்றவாளியான அந்த நவீனும் நவீனோட கூட்டாளிகளும் வந்து இன்னும் கைது செய்யப்படலை, இன்னும் தலைமறைவு தான். இதற்கு முன்னாடி அந்த பத்திரிகையிலையும் சில விஷயங்கள் போடுறாங்க. அதாவது பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் வந்து இதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக வார மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு சில விஷயங்கள் வந்து பத்திரிகையில் போடுறாங்க. அது எனக்கு தெரிஞ்சு அது உண்மைத்தன்மையா இல்லை பொய்யான தகவலான்னு தெரில. பத்திரிகையில் தேவைக்கேற்ப சில விஷயங்கள்லாம் வந்து நுழைப்பாங்க. ஏன்னா உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த news Tamil twenty four into செவனில் வந்து ஒரு நியூஸ் வந்து போடுறாங்க. அதாவது தீபக் பாண்டியன் படுகொலையில் அதன் பின்னணி திடுக்கிடும் தகவல் அப்படின்னு ஒரு விஷயத்தை போட்டு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் வந்து தீபக் பாண்டியன் வந்து ஒரு தலைவராகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறதாகவும் நடக்கக்கூடிய கட்ட பஞ்சாயத்தெல்லாம் வந்து பண்ணுறதாகவும் வாண்டடாக காவல்துறை வழக்கிலெல்லாம் வந்து முன் வரதாகவும் அந்த மாதிரி செய்தியெல்லாம் போடுறாங்க. அதாவது திட்டமிட்டு இவங்களுக்கு தேவைக்கு ஏற்ப, அதாவது டிஆர்பி ரேட்டு ஏறணுங்கிறக்காண்டி அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ப சில விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது தீபக் பாண்டியனை எடுத்தளவு நீங்கள் நம்ம எல்லா நம்மளோட சேனலோட ஒரு சில காணொலியாக இருக்கும். அங்கே வந்து ஏன் அவர் அவரோட வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறையை தூண்டுறது அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதாவது வந்து அச்சம்பத்தில் ஒரு ஒரு காணொலி வந்து பேசியிருப்பாப்புல. அதாவது வந்து ஏன் அப்பாவி இளைஞர்களை வந்து வெட்டுறீங்க, அப்பாவி இளைஞர் என்ன செஞ்சாங்க, அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம், எதாக இருந்தாலும் எங்கள்கிட்ட வாங்க, எங்கள்கிட்ட மோதுங்க அப்படின்ற மாதிரி தான் பேசியிருப்பாரே தவிர்த்து வந்து அதே போல் கைது செய்யப்பட்ட இந்த அந்த அஞ்சு குற்றவாளிகளும் ஒரு வாக்குமூலம் கொடுத்தா, அதாவது எங்கள் சாதி வந்து இழிவாக பேசினார், அதனால தான் வெட்டினதாக வந்து நவீன் வந்து எங்கள்கிட்ட சொன்னார் அப்படின்ற மாதிரி நவீன் வந்து அந்த கைது செய்யப்பட்ட நபர்கிட்ட சொன்னதாகவும் அவங்க வந்து ஒரு வாக்குமூலமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் உண்மையாக இருக்க வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா நவீன் மீது அவர் சம்பந்தப்பட்ட அந்த வழக்கில் எல்லாமே எடுத்து பார்த்தா எதுலேயுமே சாதி ரீதியான கொலைகள் எது எதுவுமே கிடையாது. கூலிக்கு, அதாவது வந்து கூலிப்படையாக வேலை செய்வதற்கான அந்த வேலையை தான் முன்னெடுத்ததாக வந்து சொல்லப்படுது. ஏன்னா பின்புலம் அவர் மேலே உள்ள வழக்குகள்லாம் எடுத்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் காசுக்காண்டி தான் நிறையா கொலைகள் வந்து பண்ணதாக வந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த கொலையும் அதாவது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக காசுக்காண்டி தான் வந்து நவீன் வந்து இதை பண்ணியிருந்திருக்கணும். இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ரவுடியாக ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு மெயினான ஆள் அடித்தோம்னா நம்ம வந்து ஒரு ஃபே ஃபேமஸ் ஆகலாம். ஏன்னா ஒரு ரவுடி இந்த மாதிரி ஒரு மெயினான ரவுடியை வந்து அடித்தா எப்படி இன்னொரு ரவுடி ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து தீபக் பாண்டியனை வந்து நம்ம வந்து அடித்தோம் அப்படின்னா வந்து எல்லா ரவுடியை மத்தியில் வந்து நம்ம ஒரு நேமாகலாம் அப்படின்ற அடிப்படையில் இதை இந்த சம்பவம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தீபக் பாண்டியன் கிட்டத்தட்ட அங்கே ஒரு நாற்பத்தெட்டு நிமிடம் வந்து அதே அந்த இடத்துல இருந்ததாகவும் சொல்லப்படுது. இன்னொன்று என்னென்னா தீபக் பாண்டியன் தன்னோட பாதுகாப்புக்காண்டி ஒரு கன்று வச்சுருந்தது. அந்த கன்று வந்து அவரோட காதலியோட ஹேண்ட்பேக்கில் இருந்ததாகவும் அந்த காதலியோட ஹேண்ட்பேக்கு கார்லேயே இருந்ததாகவும் வந்து சொல்லப்படுது. சப்போஸ் தீபக் பாண்டியனோட இடுப்பில் அந்த கன்று இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த அசம்பாவிதம் வந்து நடந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்காது அப்படின்ற மாதிரியும் சில விஷயங்கள் சொல்லப்படுது. அதே போல் தீபக் பாண்டியன் வந்து ஹோட்டல்லேருந்து வெளியேறும் போது வந்து பார்த்தீங்கன்னா இன் பண்ணியிருக்க மாட்டாப்புல, நார்மலாக போயிருப்பாப்புல. அந்த அந்த அடுத்த காணொலி வந்து நான் அதை வந்து விரிவாக நான் வந்து பேசுகிறேன். ஆனால் அவர் படுகொலை செஞ்சதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட எல்லாமே வந்து இன் பண்ணியிருந்திருக்கும். அது எப்படி என்னன்றது தெரியலை. அது அதில் எதுவும் மர்மங்கள் இருக்கா என்னன்றது நமக்கு தெரியலை. அதோட பின்புலங்கள்லாம் அப்புறம் விசாரித்தா தான் நமக்கு வந்து தெரிய வரும். அதே போல் இப்போ என்ன வந்து பத்திரிகை துறையெல்லாம் போகிறான்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா காசுக்காண்டி தான் வந்து நவீன் வந்து இந்த படுகொலை வந்து செஞ்சார், அதுக்கு வந்து பன்னெண்டு லட்ச ரூபா வந்து முன்பணம் வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்றதுல பத்திரிகையில் ஒரு பக்கம் செய்தியாக போடுறாங்க. ஒரு பக்கம் என்ன அப்படின்னா இந்த படுகொலைக்கும் தீபக் பாண்டியனோட காதலிக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து விசாரணை பண்ண போகிறதாகவும் ஒரு ஒரு ஆர்டிக்கல் வந்து போடுறாங்க. இது வந்து இது இருக்கலாமோன்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் பத்திரிகை செய்தி வந்து போட்டுட்ருக்காங்க. ஆனால் மெயின் கொலை குற்றவாளிகளான இந்த ஆறு பேரும் கைது செய்யப்பட்டு அவங்கள கஸ்டடியில் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இதோட உண்மைத்தன்மை என்ன, பொய் என்ன அப்படின்றது வந்து வெளிவரும். அதனால் வந்து இது வரைக்கும் இங்கே எந்த ஒரு குற்றவாளிகளும் இன்னும் வந்து கைது செய்யப்படல. ஸ்பெஷல் டீமும் வந்து தீவிரமாக வந்து தேடிட்டு இருக்காங்க. இந்த சம்மந்தப்பட்ட ஆறு குற்றவாளிகளோட அந்த இந்த கொலை குற்றவாளிகளோட ஆறு குடும்பத்தையும் அவங்க குடும்பத்தை வந்து கஸ்டடியில் வந்து எடுத்து வச்சிருக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. அதுவும் உண்மையாக பொய்யான்றது என்ன நமக்கு தெரில. இது அங்கேருந்து கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் நம்ம இதை வந்து சொல்கிறோம். இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் சொல்கிறது என்ன அப்படின்னா, இவர் தன்னை இந்த பொதுச்சமூக மத்தியில் தான் பெரிய ஒரு ரவுடியாக ஆவதற்கு இந்த படுகொலை வந்து வாண்டடாக சில விஷயங்கள் வந்து அவங்க கூட்டாளி சேர்ந்து பண்ணியிருக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து யாராவது பின்புலமாக இருந்து பத்திரிகை செய்தியில் வர்ற மாதிரி வந்து ஒன்று பணம் கொடுத்து கூட இந்த வேலைகள் வந்து செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இது வந்து யோசிக்கப்படுது. அந்த பத்திரிகை செய்தியில் வர்றதிலும் நம்ம சொல்கிறதும் அப்படி தான் இது வந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டால் மட்டும்தான் இது வந்து என்ன நிலவரம் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்படி கைது செஞ்சாலும் அவங்க உண்மையான வாக்குமூலத்தை கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா மெயினான இதற்கு பின்புலமான இருந்த யாரையுமே வந்து எந்த ஒரு கொலை குற்றவாளிகளும் வந்து காட்டி கொடுக்க மாட்டாங்க. அது எல்லாத்தையுமே தெரியும். அதே சமயம் அந்த ஸ்பாட் கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கு நடந்திருக்குது. கண்டிப்பாக காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்திருந்தால் கண்டிப்பாக அந்த சிட்டி லிமிட்டை தாண்டறதுக்குள்ளே வந்து அவங்க கைது செஞ்சுருக்கலாம். ஆனால் அதுவும் ஒரு மர்மமாகவே இருக்குது. ஏன்னா ரெண்டு பக்கமும் பைபாஸு, அந்த பைபாஸ் மூலியமாக கூட தப்பிச்சு போயிருந்திருக்கலாம், இல்லை இடையில மாறி வேறு அந்த ரூபத்திலேயே வந்து மாறி இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. எது எப்படியோ, அதாவது நம்ம சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, கூலிக்காக அதுவும் மது போதை, கஞ்சா போதை இதர்களுக்கு அடிமைப்பட்டவர்கள், அது போகத்துக்கு வந்து பணத்திற்காக படுகொலை செய்யக்கூடிய அந்த நிகழ்வு ஒரு சிலர் ஈடுபடுறதுனால அது தமிழ் குடிகளான எல்லா சமூகத்துக்குமே ஒரு இழிவு. எந்த சமூகத்தில் யாராவது ஒரு சிலர் அது வந்து இந்த செயல்களில் ஈடுபடுறனால அவங்கள ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு சில விஷயங்கள் வந்து தொடர்ந்து படுகொலையானது வந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. ஆனால் மெயின் இந்த பல விஷயங்கள் வந்து ஓட்ட உடசல் இங்கெல்லாம் இருக்குதோ அதில் எல்லாம் வெளியில் வந்து கடைசியில் இவங்க நிரபராதின்னு வருவாங்க. மீண்டும் மீண்டும் கொலை குற்றங்கள் நடக்கத்தான் செய்யுது. இது எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய கொலை வழக்கில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தான் நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து இந்த தொடர் படுகொலைகள் வந்து நடக்கக்கூடாது. அதுக்காண்டி காசுக்காண்டி இந்த கூலிப்படையாக இருக்கக்கூடிய அது எந்த சமூகத்திலே இருந்தாலும் சரி, அவர்களை இந்த காவல்துறையும் இந்த அரசு கண்டிப்பாக அரசே வந்து இந்த கூலிப்படைகளுக்கு வந்து உடந்தையாக இருக்குது அப்படின்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கன்றது வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். மது போதைக்கு மேலே இன்றைக்கி கஞ்சா போதைன்றது வந்து அவ்வளோ தலைவிரித்து ஆறிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து இது போன்ற கொலை சம்பவங்கள் இதுவே இறுதியாக இருக்க வேண்டும். எந்த சமூகத்திலே வந்து இறுதியாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இது போன்ற கொடூரமான மிருகத்தனமான செயல்களில் யாரும் ஈடுபடக்கூடாதுன்றதை நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக இந்த நவீனுக்கு பதிலுக்கு பதிலாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த யாராவது ஒருத்தர் நான் பண்ணுவேன், நவீனை நான் வெட்டுவேன் குத்துவேன்றதை தயவு செஞ்சு மூணு நூலில் எழுதுறதோ அதெல்லாம் விட்டுருங்க. கண்டிப்பாக நவீன வந்து மீண்டும் ஆயுதங்கள் எடுத்து, அதாவது இது வரைக்கும் ஆயுதம் எடுத்தவங்களாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அடுத்த காணொலியில் வந்து சில விஷயங்களை வந்து வெளிப்படையாக பேசுகிறேன். அதனால் இது வரைக்கும் திருநெல்வேலியில் கூடிய நிலவரம் இதுதான். வேறு ஏதாவது தகவல்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நன்றி.